அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு G K Housing Properties பார்க்க போகிற இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. நல்ல ஒரு செம்மண் பூமி. இந்த இடத்த பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா சின்னதாக ஒரு லைக் கொடுத்தீங்கன்னா எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். தொடர்ந்து வீடியோஸ் அப்லோட் செய்யறதுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸும் வந்துட்டு உங்களுக்கு தொடர்ந்து வரும். இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்திங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம்ல அமைஞ்சிருக்கு. திருநெல்வேலி மாவட்டம் நாங்குநேரி தாலுக்கில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குது. நானூற்றி எழுபது அடி ரோடு முகப்புலேயே வந்துட்டு இருக்குது. மொத்தமாகவே ஒரு ஏக்கர் இருபத்தி நாலு சென்ட் இருக்குது. செம்மண் பூமி. பரப்பாடியிலிருந்து நாலு கிலோமீட்டர் தொலைவில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. நாங்குநேரி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ரயில்வே ஸ்டேஷன் போகிற வழியில் பத்து கிலோமீட்டர் தொலைவிலையும், நாகர்கோவிலிருந்து நாற்பது கிலோமீட்டர் தொலைவிலையும் இந்த இடம் இருக்குது. தனி பட்டா உண்டு இந்த இடத்துக்கு, ஒரே கையெழுத்து. திருநெல்வேலி டவுன்லேருந்து முப்பத்தி அஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த இடத்த சுற்றிலும் வந்துட்டு விவசாயம் நடந்துக்கிட்டு இருக்குது. தென்னை, வாழை இது போல் விவசாயமும் நடந்துகிட்ருக்குது. அதே சமயம் வீடுகளும் வந்துட்டு இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. வள்ளியூர் ரயில்வே ஸ்டேஷனுக்கு ரொம்ப பக்கத்துலேயே இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்கு. வள்ளியூர் ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு உட்பட்டு வருது. இந்த க இடத்துல கிணறு ஒன்று இருக்குது. இபி கனெக்ஷன் இல்லை. இபி தேவைப்பட்டதுன்னா எடுக்கிறதுக்கு இபி போலும் வந்துட்டு பக்கத்துலேயே இருக்குது. பக்கத்துலேயே நிறையா கிராம குடியிருப்புகளும் வந்து இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. மொத்தமாக ஒரு ஏக்கர் இருபத்தி நாலு சென்ட் இருக்குது. இதோட மொத்த விலையும் வந்து பதினஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. நெகோஷியபிள்னு சொல்லியிருக்காங்க. யாராவது வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில்ஸ், கான்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துருக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இந்த இடம் யாராவது விருப்பப்பட்டீங்கன்னா கான்டாக்ட் நம்பருக்கு கூப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு தேவையான டீட்டெயில்ஸ் எல்லாமே சொல்லுவாங்க. வீடியோவோட தலைப்பை கிளிக் பண்ணிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் ஓப்பன் ஆகும். அதில் வந்து அந்த இடத்தோட டீட்டெயில்ஸ், கான்டாக்ட் நம்பர் வந்து இருக்கும். செக் பண்ணி பாருங்கள். எந்த ஒரு இடமோ நிலமோ வீடோ வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.